இரண்டாயிரத்தி இருநூறாம் ஆண்டு மனிதன் கடவுளைப் போல ஆகிவிட்டான். புயல்கள் இல்லை, நிலநடுக்கங்கள் இல்லை, பஞ்சம் இல்லை. பூமி முழுவதும் ஒரே ஒரு சக்தி, அது மனிதன். ஆனால் ஒரு கேள்வி, ஒரு இனத்திற்கு அளவில்லா சக்தி கிடைத்தால் அது உயர்வா அல்லது அழிவா? இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மனிதன் காலநிலையால் போராடினான். இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டில் காலநிலை மனிதனுக்கு கீழ்ப்படியத் தொடங்கியது. கார்டஷேவ் ஸ்கேல், நிக்கலாய் கார்டஷேவ் முன்வைத்த அளவுகோல். டைப் ஒன், ஒரு முழு கிரகத்தின் சக்தியை கட்டுப்படுத்தும் நாகரிகம். மனிதன் அதை அடைந்துவிட்டான். கடலடியில் நகரங்கள், வானில் மிதக்கும் சூரிய ஆற்றல் சேகரிப்பு வளையங்கள், நூறு சதவிகிதம் சூரிய மின்சாரம். பெட்ரோலா, நிலக்கரியா? அவை இப்போது அருங்காட்சியக பொருட்கள். பூமி இனி இயற்கைக்கு எதிராக போராடவில்லை, இயற்கையோடு ஒத்து சேர்ந்திருந்தது. ஆனால் மார்ஸ், ஒரு காலத்தில் வெறும் சிவப்பு பாலைவனம், இப்போது கண்ணாடி குவியல்களில் மூடப்பட்ட நகரங்கள். குழந்தைகள் அங்கு பிறக்கிறார்கள். மனிதன் இப்போது DysonSwarm. சூரியனை சுற்றி பல்லாயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள், ஒவ்வொன்றும் சூரிய ஒளியை சேகரிக்கிறது. மைக் நிறுத்தப்பட்டது. புதிய திட்டம், காஸ்மிக் சஸ்டைனபிலிட்டி. மனிதன் கற்றுக்கொண்ட பாடம், நாகரிகத்தின் அளவு அதன் ஆற்றலில் இல்லை, அதன் பொறுப்பில் உள்ளது. நாம் கடவுளாகலாம், ஆனால் அறமில்லா கடவுள் நாசமே. டைப் டூ ஆன மனிதன் டைப் விஸ்டமாக மாறுமா?